ஹாய் ஆல், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? கண்டிப்பாக எல்லோரும் சூப்பராக இருப்பீங்கன்னு நம்புகிறேன். நாங்கள் இங்கே எல்லாருமே ரொம்ப நல்லாயிருக்கோம். ரொம்ப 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 சாரி கேட்டுக்கிறேன் நான் வீடியோஸ் போடாததுக்கு. ஸோ நானும் ஜாபுக்கு இப்போ தான் புதுசு அப்படிங்கிறதுனால நிறைய விஷயங்கள் இனிஷியலாக கற்றுக்க வேண்டியதாக இருக்குது. முக்கியமாக காலேஜையும் வீட்டையும் குட்டீஸையும் பேலன்ஸ் பண்ணி கொண்டு போக எனக்கு கொஞ்சமே டைம் தேவைப்பட்டுச்சு. இப்போ எல்லாமே கொஞ்சம் ஓகேவாக இருக்குது. ஸோ ரெகுலராக இனிமேல் வீக்லி ட்வைஸ் ஆர் த்ரைஸ் வந்து shorts அப்லோட் பண்ண ட்ரை பண்ணுறேன். அதே மாதிரி எப்போயாச்சும் முடிஞ்சிச்சுன்னா லாங் வீடியோ ஷேர் பண்ணுறேன். நான் ரெகுலராக brownies ஆர்டர்ஸ் பண்ணிக்கிட்டு தாங்க இருக்கேன். வீக்லி வந்து ட்வைஸ் இல்லை த்ரைஸ் வந்து brownies வந்து கொடுத்துக்கிட்டு இருக்கேன். நம்மளுடைய ரெகுலர் கஸ்டமர் அக்கா ஃப்ரீயாக இருக்கீங்களா, ஆர்டர் எடுப்பீங்களா அப்படின்னு கேட்டுட்டு தான் ஆர்டர் பண்ணுறாங்க. எனக்கு அதெல்லாம் பார்க்குறப்ப ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. என்னுடைய சுச்சுவேஷனை புரிஞ்சுக்கிட்டு அதுக்கேற்ற மாதிரி நம்மளுடைய ரெகுலர் கஸ்டமர் நம்ம கூட இன்ட்ராக்ட் பண்ணுறது எனக்கு அவ்வளோ ஹாப்பியாக இருக்குது. இப்போ ரீசெண்டாக ஹாசினி சிஸ்டர் அவங்களுடைய ஆனிவர்சரிக்காக அவங்க ஹஸ்பண்ட் ஆஃபீஸில் கொலீக்ஸ்க்கு ஷேர் பண்ணுறதுக்காக twenty five pieces of choco chip brownie வந்து கேட்டிருந்தாங்க. செம்ம ஃபஜ்ஜியாக சூப்பராக ரெடி பண்ணி அவங்களுக்கு கொரியரும் பண்ணியாச்சு. இது கூடவே அவங்க வந்து பார்த்திங்கன்னா அதை வச்சு கொடுக்குறதுக்கான பாக்ஸும் கேட்டிருந்தாங்க. அதையுமே சேர்த்து கொரியர் பண்ணியாச்சு. நீங்களும் brownies ஆர்டர் பண்ணால் மேலே ஸ்க்ரீன் திரும்ப வாட்ஸ்அப் பண்ணுங்கள்.